அருள்மிகு அனுபாவி சுப்பிரமணியர் திருக்கோயில். இந்த திருக்கோயிலை பத்தி பார்க்கறதுக்கு நிறைய விசேஷங்கள் இருக்கு. என்ன சார் அனுபாவி சுப்பிரமணி அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்ன சார் அப்படின்னு கேட்டா, அணு அப்படின்னா ஹனுமன் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். வாவி அப்படி என்றால் சுனை. ஹனுமனுக்கு தண்ணித்தாகம் ஏற்பட்ட போது முருகப்பெருமான் திருவருளால், அதாவது ஹனுமனுக்கு சிரஞ்சீவி மலையை தூக்கிட்டு போகும்போது எல்லாருக்கும் தெரியும். அப்ப ஹனுமனுக்கு ஒரு தாகம் ஏற்படும் போது இந்த அனுபாவி சுப்பிரமணியர் அந்த இடத்துல முருகப்பெருமானினுடைய உதவியை கேட்டோன்னே அந்த இடத்துல ஒரு சுனை ஏற்படுத்தி ஹனுமனுடைய தாகத்தை தீர்த்ததாக ஒரு வரலாறு. இதுக்கு அனுபாவி சுப்பிரமணிய மலை என்றும் இதற்கு அனுமக்குமார மலை என்றும் பெயர் உண்டு. தீர்த்தம், மூர்த்தி, கீர்த்தி என்று சொல்லக்கூடிய எல்லா விதத்திலும் பிரசித்தி பெற்ற இந்த திருத்தலம். கொஞ்சம் படியேற தெரிஞ்சவங்க கொஞ்சம் படியேறும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோவை மாவட்டத்தில் கணுவாயிலிருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இயற்கை எழில் கொஞ்சம் அற்புதமான ஒரு சூழ்நிலையில இந்த திருத்தலம் அமைந்திருக்கிறது. படி ரொம்ப அழகா இருக்கும், ஏறி போறதுக்கு கொஞ்சம் இஷ்டமா இருக்கும். இயற்கை எழில் சூழ்ந்திருக்கும். இப்ப ஏறும்போது ஏறிடலாம். கொஞ்சம் கோவில் பக்கத்துல போகும்போது மட்டும் கொஞ்சம் செங்குத்தா இருக்கு. ஒரு நைன்டி டிகிரியில அந்த கோவில் இருக்கிறதா ஏறி போனவங்களுக்கும் தெரியும், இப்ப பார்க்கும்போதும் புரியும். இந்த கோயில் என்ன விசேஷம்னா, ஐப்பசி மாசம் சூரசம்ஹாரம் ஏழு நாட்களும் தைப்பூசம் பத்து நாட்களும் சிறப்பாக கொண்டாடப்படும். திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், தாமதம், தொழிலில் முன்னேற்றம், கடன் தீர்வதற்கு செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து இந்த கோயிலுக்கு போற கோவை மக்கள் அதிகம். ரொம்ப அற்புதமான இந்த கோயில். செவ்வாய், வெள்ளி, சனி, ஞாயிறு கூட்டம் கண்டிப்பா இருக்கும். சஷ்டி, கிருத்திகை நிறைய பேர் வருவாங்க. தினமும் ஐம்பது பேர்த்துக்கு அன்னதானம் இருக்கு. சில சமயங்கள்ல நூறு பேருன்னு சொல்றாங்க. பட் கண்டிப்பா வந்து பன்னெண்டு மணிக்கு அங்க இருந்து அன்னதானம் சாப்பிடலாம். இந்த சாப்பாடு அவ்வளோ விசேஷமா இருக்கும். அங்க சாப்பாடு போடுறவங்க ரொம்ப அழகா சாப்பிடுங்க சாமி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நம்மளை பராமரிக்கிறதும் ஒரு சொந்தக்காரங்க வீட்டுல சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இந்த அனுவாவி தீர்த்தம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த தீர்த்த தண்ணி நம்ம தலை மேல தெளிச்சிட்டாலே நமக்கு வந்து மிகப்பெரிய தோஷங்கள் விலகிறதா ஒரு ஐதீகம். இங்க முருகர் கோயில் இருக்கு, அதுக்கு மேல கொஞ்சம் சிவன் கோயில் இருக்கு. அதுக்கு ஒரு ஐம்பது படிக்கட்டு அதை ஏறி போனோன்னே நமக்கு அருமையா இருக்கும். மனதில் அமைதி கிடைக்க சுற்றி உள்ள மலையை பார்த்தாலே போதும், அப்பா ஒரு பீஸ் அப்படிங்கிறது அங்க கிடைக்கும். மனக்குழப்பம் நீங்கும், மனதில் அமைதி கிடைக்கும். இந்த கோயிலோட ஸ்தல விருட்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா மாமரம். ஹனுமன் இந்த இடத்துக்கு வந்துட்டு போனதுனால ராம பக்தர்களும் இங்க நிறைய பேர் வருவாங்க. மேல இருந்து பார்த்தா ஒரு ஹனுமனுடைய கோவில், ஹனுமன் நிற்கிறது ரொம்ப அற்புதமா இருக்கும். இந்த தீர்த்தம் வற்றாத தீர்த்தம். மனநோய், தோல் வியாதி, இந்த மாதிரி பெரிய பெரிய பிரச்சனைகள், இதையெல்லாம் விட ஜாதகத்தில் இருக்கும் தோஷங்கள் இந்த சுனை நீரை தலையில் தெளிப்பதனால் மிகப்பெரிய அற்புதங்கள் நடக்கும். சூரிய உதயத்துக்கு முன்னாடி இந்த தீர்த்தத்தை தலையில தெளிச்சுக்கணும்னு சொல்றாங்க. அது வந்து ரொம்ப நல்ல விஷயம். இந்த கோயிலுக்கு வரும்போதே நம்பிக்கை பிறக்கும். அந்த நம்பிக்கைப்படி நீங்கள் செய்தால் அனுபாவி சுப்பிரமணியர் திருத்தலத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான வள்ளி தேவசேனா சுப்பிரமணியர் திருத்தலத்தை யாரெல்லாம் வந்து சாமி கும்பிட்டுட்டு அவரை நினைத்து அவர் மனதில் கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் இதையெல்லாம் சொல்லி முருகப்பெருமானின் திருவருளை பெற்றுக்கொள்வது மாபெரும் சிறப்பு. இந்த கோயிலில் காதுகுத்து, கல்யாணம், இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் நடக்குது. உடல்நிலை கொஞ்சம் வயதானவர்கள், கொஞ்சம் பருமனானவர்கள் மருத்துவர் ஆலோசனைப்படி அந்த மலை ஏறுவது கொஞ்சம் கவனம். உண்மையாவே சொல்றாங்க, அந்த சாமியை பார்த்துட்டு நம்ம வேண்டின வரம் கொடுக்கும் ஒரு தெய்வம். அனுபாவி சுப்பிரமணியர் திருத்தலத்திற்கு செல்வதற்கு கோவை மாவட்டத்திலிருந்து சரியாக கணுவாய் தாண்டி ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் சிறப்பாக எழில் கொஞ்சம், நிறைய கோயிலை நம்ம சொல்லும் போது அப்படி சொல்லுவோம், இயற்கை எழில் சூழ்ந்த அற்புதமாக அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இந்த கோயிலில் நீங்க பார்க்கும் போதே அந்த அற்புதமான அதீத சக்தி மனம் கவர்ந்து இருக்கும் முருகப்பெருமானின் திருவருள் கண் முன்னே நிற்கும். நிறைய பேருக்கு ஒரு ஆசை இருக்கும், நான் முருகனை கும்பிடணும், வேல் பூஜை பண்ணணும்னு. பெரும்பாலும் இந்த திருத்தலத்திற்கு சென்று சின்ன வேல் வச்சு சாமி கும்பிட்டு அதை வீட்டில் வந்து எடுத்துட்டு வந்து தங்கள் கஷ்டங்கள் தீர்வதற்கு பக்தர்கள் இதை வந்து செய்கிறாங்க. பெரும்பாலும் கோவிலுக்கு போகிறவங்க சுவாமிக்கு மலர்கள் எல்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்து தீர்த்தம், அபிஷேகம் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். மலையில் ஒரு அற்புதமான தேரோட்டமும் இருக்கும். அது விசேஷ தினங்களில் அது கண்டிப்பாக நல்லா இருக்கும். இப்பேற்பட்ட அற்புதமான அருள்மிகு வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய திருக்கடவுளை திருமண தடை, கல்யாணம் ஆகலைங்க, பெரிய பிரச்சனையா இருக்குங்க, என்னால் கல்யாணம் இல்லாமல் வாழ முடியாதுங்க அப்படின்னு கஷ்டப்படுறவங்க இந்த திருத்தலத்திற்கு சென்று வந்தால் விரைவில் திருமண மேடை ஏறும் பாக்கியமும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலவன் வேலை வாங்கி தந்ததாக சில வைதீகங்களும் இங்கு அற்புதமான விஷயம். மீண்டும் ஒரு திருத்தலத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம். ஓம் சரவண பவாய நமக.